நம்ம பூமியில் வாழக்கூடிய மிகச்சிறிய பூச்சி இனங்களில் ஒன்று தான் சிலந்திகள். இதுவரைக்கும் நம்ம உலகத்தில் சுமார் 42,750 வகையிலான சிலந்தி இனங்கள் இருப்பதை கண்டுபிடிச்சிருக்காங்க. 300 மில்லியன் வருடங்களுக்கு முன்பிருந்தே இந்த சிலந்திகள் நம்ம பூமியில வாழ்ந்து வருவதாக சொல்லப்படுது. சிலந்திகளிடம் இருக்கக்கூடிய சிறப்பான விஷயம்னா அது வலைகள் பின்னுவது தான். பூச்சிகளை சிக்க வைப்பதற்காகவே பெரும்பாலும் சிலந்திகள் வலைகளை பின்னுகின்றதாம். ஆனால் ஒரு சில வகையிலான சிலந்திகள் இந்த வலைகளை பின்னுவது கிடையாதாம். நெற்பயிர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பல பூச்சிகளை சிலந்திகள் சாப்பிடுகின்றமையால விவசாயிகளின் நண்பனாகவும் சிலந்திகள் இருக்கு. ஒரு சில வகையிலான சிலந்திகள் பறவைகள், பல்லிகள் போன்ற ஊர்வன வகைகளையும் சாப்பிடக்கூடியதாம். இது போல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.